Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் உள்ளத்தை அறிந்தவராயிருக்கிறார், சூழ்நிலைகளை மாற்ற வல்லவராயிருக்கிறார். ஆமென். இந்த காலை வேளையில கூட உங்கள் உள்ளத்திலே கர்த்தர் விரும்புகிற காரியம் என்ன? தேவன் உங்களுக்கு இந்த நாளிலே அவருடைய பிரசன்னத்தினாலே இந்த காலை வேளையிலே கிருபையினாலே என்ன செய்ய சித்தமாக இருக்கிறார், நாம் அவருக்காக நாம் செய்ய வேண்டியது என்ன என்றெல்லாம் பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். முந்தினவைகளை பூர்வமானவைகளை சிந்திக்கவும் நினைக்காதிருங்கள். கர்த்தர் இந்த நாளில் ஒரு புதிய மாற்றத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுக்காக தேவன் பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பாருங்கள். நாகூம் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளில் அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நினிவேனுடைய பாரத்தோடு கூட நாகூம் தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தர் தம்முடைய ஜனங்களை குறித்து பேசுகிறார். கர்த்தர் அவர்களுக்கு நல்லவராய் இருக்கிறேன் என்று வெளிப்படுத்துகிறார். இன்றைக்கு நம்மை சுற்றியிருக்கிற சூழ்நிலையில் இருக்கிற ஜனங்கள், குடும்பத்தின் ஜனங்கள், இன்றைக்கு எப்படிப்பட்ட மாறுபாடாய் இருந்தாலும் வேறுபாடாய் இருந்தாலும் நாம் யாரை பார்க்க வேண்டும்? நல்லவராகிய கர்த்தரை பார்க்க வேண்டும். அல்லேலூயா. எந்த சூழ்நிலை நமக்கு விரோதமாக இருந்தாலும் கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது நூற்றி முப்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்துல, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி அவரை ஆராதிக்கிற ஒரு கிருபை வைத்திருக்கிறார். கவலைப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களுக்கு நல்லவர் என்பதை ஒவ்வொரு நாளும் ருசித்து பாருங்கள். அது மாத்திரமல்ல, இக்கட்டு நாளில் அரணான கோட்டை. சில இக்கட்டான நாட்கள் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு முறையும் மாறி மாறி வரலாம். கடந்த பத்து மாசத்துல கூட உங்களுக்கு பலவிதமான இக்கட்டின் நாட்களிலே சிக்கியிருக்கலாம். கடன் பிரச்சனையா இருக்கலாம், குடும்ப பிரச்சனையா இருக்கலாம், வேலை பிரச்சனையா இருக்கலாம், ஆவிக்குரிய வாழ்க்கையில சில போராட்டங்களா இருக்கலாம், சில பிசாசின் யுத்தங்களா இருக்கலாம், பல விதங்களிலே சில வியாதிகள், பலவீனங்கள், பலவிதமான பிரச்சனை உள்ள ஒரு இக்கட்டு நாள் காணப்பட்டாலும் கர்த்தர் சொல்லுகிறார், அரணான கோட்டை, பாதுகாத்து பலப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற மூன்று வாலிபர்களை தேவன் தாமே இக்கட்டான நாள் என்ற ஏழு மடங்கு சூடாக்கப்பட்ட அக்கினி சூளையின் மத்தியில கொண்டு போய் நிறுத்தினார். ஹல்லேலூயா. அந்த சோதனை, அந்த சவாலை பார்க்கும்படி இந்த நாளிலும் கூட சில பிரச்சனைகள், போராட்டங்கள் நமக்கு நேராய் கொண்டு வரப்படலாம். கவலைப்படாதிருங்கள். வேதம் சொல்லுகிறது, தானியேல் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழை வாசிக்கும் பொழுது, அந்த மூன்று வாலிபரும் கர்த்தர் மேலே விசுவாசமாய் நம்பி அவரை குறித்து பேசுகிறார்கள். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை அவர் தப்புவியாமல் போனாலும், ஒருவேளை அவர் விடுவிக்காமல் போனாலும், நாங்கள் கர்த்தரையே ஆராதிப்போம். அல்லேலூயா. இப்படிப்பட்டவர்களை தேவன் அறிந்திருக்கிறார். தம்மை நம்புகிறவர்கள் யார்? பிரச்சனைகள் மத்தியிலும், போராட்டங்கள் மத்தியிலும், வேதனை மத்தியிலும், சூழ்நிலைகள் மத்தியிலும், நமக்கு எந்தவித உதவியற்ற நிலைமையிலும் நாம் யாரை நம்புகிறோம்? எந்த தேவைகளில் யாரை நம்புகிறோம்? யாரை தேடி போகிறோம் என்றெல்லாம் நாம் சற்று ஆராய்ந்து பார்த்து தம்மை நம்புகிறவர்களை அறிந்த தேவனை நாம் நம்பி விடுவிக்கப்பட கர்த்தரில் அர்ப்பணிக்கலாமா? உங்கள் சூழ்நிலைகளை பார்க்காதிருங்கள். ஏழு மடங்கு அக்கினி சூளையா இருக்கலாம், எப்பேற்பட்ட நிலைமையா இருக்கலாம். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். நீங்கள் கர்த்தரை நம்பி இருப்பதை அறிந்திருக்கிறார். இதுவரைக்கும் அந்த நம்பிக்கையிலே நீங்கள் உறுதியாயிருங்கள். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, எங்களை நீர் அறிந்திருக்கிறீர். நீர் எங்களுக்கு இம்மட்டும் நல்லவராயிருக்கிறீர். வேலை சூழ்நிலைகளிலே, குடும்ப சூழ்நிலைகளிலே, ஆண்டவர் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த காலை வேளையில ஜெபிக்கிற பிள்ளைகள் எல்லாருடைய ஆண்டவர் வேதனையான பாடுகளான இக்கட்டான பலவிதமான போராட்டத்தின் நாள் என்று சொன்னாலும், இதுவரைக்கும் அந்த சூழ்நிலைகள் மாறாமல் இருந்தாலும், நீர் ஒரு விசை கூட உமது வல்லமை அனுப்பி உம்மை நம்பியிருக்கிறேன் என்று சொல்லுகிற பிள்ளைகள் எந்த நிலைமையில் இருந்தாலும், வியாதியின் படுக்கையில் இருந்தாலும், கடன் பாரத்தில் இருந்தாலும், ஆண்டவரே சூழ்நிலைகள்லாம் எதிராக இருந்தாலும், நீர் இப்பொழுது வல்லமை அனுப்புவீராக. ஆண்டவரே, ஏழு மடங்கு சூடாக்கப்பட்ட அக்கினி சூளை நடுவிலே ஆண்டவரே உம்மை நம்பின அந்த மூன்று வாலிபர்கள் உள்ளே போடப்பட்டாலும் ஒரு சேதம் இல்லாமல் காப்பாற்றின தேவனாகிய கர்த்தர் நீர் ஒவ்வொருத்தருக்கும் நம்பிக்கையாயிருந்து நடத்தும்படி ஜெபிக்கிறோம். வாலிப பிள்ளைகளை உம் பக்கமாக இழுத்து கொள்ளும்படி, உம் பேரில் நம்பிக்கை வைத்து உமது நாமத்தை பற்றி கொள்ள நீர் எப்பொழுதும் நல்லவராயிருக்கிறீர் என்பதை நம்பியிருக்க உதவி செய்யும். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். எல்லா தடைகளை உடைத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு நன்றி. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் எப்பொழுதும் நல்லவர், அவரையே நம்புவோம்.